Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் அரசி காணோன்னு ஒவ்வொரு இடத்துலையும் தேட ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அரசி எப்படி எங்கே தான் போயிருப்பா? கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொல்லி தானே அவள் இந்த நம்ம கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சோம். கண்டிப்பாக அரசி குமார் கூட போயிருக்கவே மாட்டா அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு, போதும் கோமதி அழாத, வந்தவங்க எல்லாரும் என்ன நினைப்பாங்க, நம்ம அரசி வேற எங்கேயும் போயிருக்க மாட்டா அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையாக பாண்டியன் சொல்ல, அந்த சமயம் இங்கே சுகன்யா சொல்கிறாங்க, இல்லை எனக்கும் அந்த குமார் மேலே தான் சந்தேகமாக இருக்குது. இந்த கல்யாணம் நடக்கலைன்னா நம்ம குடும்பம் அவமானப்பட்டு நிற்போம். அதுக்காக வேணும்னே அரசியை அந்த குமார் ஏமாற்றி கூட்டிகிட்டு போயிருப்பானோ அப்படின்னு சொல்ல மீனா இங்கே சுகன்யாவையே பார்க்குறாங்க. எப்பயுமே அரசிக்கும் குமாருக்கும் கல்யாணம் நடக்கணும்னு நினச்சதே இந்த சுகன்யா தான். இப்போ என்ன குமாருக்கு சப்போர்ட் பண்ணாமல் குமாரை மாட்டி விடுற மாதிரி பேசுகிறாங்க. ஒருவேளை குமார் அரசியை கூட்டிகிட்டு போனது இந்த சுகன்யாவுக்கு தெரிய வந்திருக்குமோ, அதனால தான் இப்படிலாம் பேசுகிறாங்களோ அப்படின்னு மீனா சந்தேகப்பட ஆரம்பிக்க, உடனே ராஜி, அக்கா இப்படியே நம்ம தேடிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது. நம்ம வீட்டில் தான் சிசிடிவி இருக்கே, அரசி வெளியில போயிருந்தா கண்டிப்பாக சிசிடிவியில் தெரிய வரும். ஏன் கதிரு, அந்த ஆதாரம் போதும்ல, யார் வந்து இங்கே அரசியை கூட்டிகிட்டு போனாங்கன்ற உண்மை தெரிய வரும்ல அப்படின்னு ராஜி எல்லாரும் முன்னாடியும் சொல்ல, உடனே கதிரும் கண்டிப்பாக தெரிய வந்துடும். ராஜி நல்ல வேலை, சரியான ஒரு நேரத்தில் இப்படி ஒரு விஷயத்த சொன்னேன், நீ வரியா நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ராஜியை கதிர் கூட்டிகிட்டு போகிறாரு. வசமா குமார்கிட்ட மாட்டிக்கிட்ட இந்த அரசி, நான் யோசிக்காம இந்த குமாரை நம்பி வந்திருக்கவே கூடாது, மறுபடியும் மறுபடியும் பெரிய தப்பு பண்ணிட்டேன். இங்கே நடந்ததெல்லாம் மீனா அண்ணிக்கிட்டையும் ஏன் கதிர் அண்ணன் ராஜி அண்ணின்னு யார்கிட்டையாவது சொல்லியிருக்கணும். சுகன்யா அத்தையை நம்பி இங்கே வந்து இப்படி மாட்டிக்கிட்டேனே, என் வீட்டில் எல்லாரும் என்னை தேட ஆரம்பிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் குமார் கூட தான் வந்திருப்பேன்னு சொல்லி என் அப்பா எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டுல நிற்பாங்க. இந்த கல்யாணம் நடக்கணும்னு என் அப்பா எவ்வளோ ஆசைப்பட்டாரு. மறுபடியும் குமாரால் என் அப்பா அம்மானு குடும்பமே தலை குனிஞ்சு நிற்பாங்களே, ஏதாவது செய்யணும். இந்த குமார் பேசுறதுக்கு இனி இடம் கொடுக்கவே கூடாது. குமார் என்ன சாதாரண ஆளு தானே, நம்மளை ஏமாற்றி கூட்டிகிட்டு வந்த குமாரை வெளுத்து வாங்கியாவது இந்த இடத்துல இருந்து நம்ம கிளம்பியே ஆகணும். எப்படியாவது நடந்த உண்மையெல்லாம் சொல்லி என் அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டு எனக்கு எங்கள் அப்பா நினச்ச மாதிரியே கல்யாணம் நடக்கணும். ஆளுங்க எல்லாரும் ரெஸ்ட் எடுக்கிறாங்க, இந்த குமார் மட்டும்தான் அங்கே இங்கன்னு போயிட்டு வரான். அதுலேயும் என்னை வெளுத்து வாங்கி என்னை என்ன பேச்சு பேசிகிட்டு இருக்கான் இந்த குமார். இவனெல்லாம் நம்புனது என் தப்பு தான், அதனால தான் எனக்கு இப்படி ஒரு நிலமை. ஒன்று குமாரோட ஃபோனை எடுக்கணும், நாம் இங்கே தான் இருக்கோன்றதை யாருக்காவது சொல்லணும் அப்படின்ற மாதிரி அரசி யோசிக்கிறாங்க. இங்கே உடனே அரசியும் கொஞ்சம் கொஞ்சமாக கையில் இருந்த கயிறெல்லாம் அவுக்கிறதுக்காக முயற்சி செய்கிறாங்க. இது தெரியாத குமார் அரசியை திட்டிக்கிட்டே இருக்காரு. நீ எல்லாம் என்னை நம்பி வந்தேன்னு சொல்லாத, உன்னை நம்பி நான் தான் ஏமாந்து போயிட்டேன். என்னை விரும்புவ, ஆனால் அந்த சதீஷை கல்யாணம் பண்ணிட்டு போவ, அதெல்லாம் பார்த்துட்டு நான் சும்மா இருக்கணுமா? உன் அண்ணன் கதிர் என் தங்கச்சி ராஜியை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டு வந்து என் குடும்பத்தை அவமானப்படுத்தினால, அதே மாதிரி நானும் உன்னை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சேன்.
ஆனால் அப்படிலாம் செய்ய விரும்பலை. நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு எங்களுக்கு பிடிக்காத அந்த பாண்டியனோட பொண்ணு நீ, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் வாழ்க்கையை நான் எதுக்கு ஒன்றும் இல்லாமல் செஞ்சுக்கணும்? என் பெரியப்பா எனக்காக பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாக பார்த்து நிச்சயம் வரைக்கும் செய்யணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. அங்கே தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். ஆனால் உன்னை அவமானப்படுத்தி தலகுனிய வைப்பேன். இனி உன்னை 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 கல்யாணம் பண்ணிக்க யாருமே வரமாட்டாங்க. அதெல்லாம் நினச்சி நினச்சி உன் அம்மா கோமதி, உன் அப்பா பாண்டியன்னு எல்லாரும் தலை குனிஞ்சு நிற்பாங்க. அதை பார்த்து என்ன செய்யனே தெரியாமல் நீ நிற்கணும். என்னையா ஏமாத்துன? ஃபோன் பண்ணால் என்கிட்ட பேசாமல் நான் பார்க்க வந்தப்பெல்லாம் என்னை திட்டி அனுப்புனல, நல்லா அனுபவிக்க போகிற, பார்த்துக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அரசி சொல்கிறாங்க, நீ நினைக்கிறது என்னைக்கும் நடக்காது. நான் செஞ்சது ஒரே தப்பு தான். நீ என்னை ஏமாத்துறேன்னு தெரியாமல் யார் பேச்சையும் கேட்காம நீ சொன்னதெல்லாம் நம்புனல்ல, அது மட்டும்தான் என் தப்பு. இப்போ கூட உன்னை நம்பி நான் வரலை, சுகன்யாத்தை சொன்னாங்களேன்னு தான் நம்பி வந்தேன். ஆனால் இப்பையும் நீ யாருன்றதை காமிச்சிட்ட. இனியும் நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு பேசிக்கிட்டே கையில இருந்த எல்லா கயிறையும் எடுத்துடுறாங்க. இது தெரியாத இந்த குமாரும், அப்படியா இப்போ நீ என் கூட தான் இருக்கேன்னு நீ கல்யாணம் பண்ணிக்க போறியே, அந்த சதீஷ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லட்டுமா இல்லை ஃபோட்டோ அனுப்பட்டுமா? நான் என்ன செய்ய போறேன்னு பார்க்குறியா? நான் சதீஷ்க்கு ஃபோன் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே சதீஷ்க்கு ஃபோன் பண்ண முயற்சி செய்கிறாரு குமார். இதை பார்த்துட்டு தாங்க முடியல இங்கே வந்து அரசிக்கு. இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்தேன், தைரியமே இல்லாமல் இருந்தேன். அதனால தான் வீட்டில் யார்கிட்டையும் இந்த குமார் செஞ்ச ஒவ்வொன்றையும் சொல்லாமல் மறைச்சிட்டு இருந்தேன். அதனால தானே எனக்கு இப்படி ஒரு நிலமை. இனியும் தைரியமாக முடிவெடுக்கலைன்னா இந்த குமார் நினச்சதை செஞ்சிருவான். நடக்க விடக்கூடாது. என் அப்பா அம்மாவுக்காக கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்கணும். என் மேலே தப்பு இல்லைன்னு எல்லாருக்கும் புரிய வைக்கணும். இந்த குமார் ஒரு ஆளுன்னு என் முன்னாடி என் அப்பா அம்மான்னு குடும்பத்தை பற்றி தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்க, நான் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கையில் கிடச்ச எல்லா பொருளையும் எடுத்து குமார் ஃபோன் பண்ணும்போதே பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. குமார் எந்திரிக்க கூட முடியாத நிலமையில குமார் எதிர்பார்க்காத நேரத்தில் வெளுத்து வாங்குறாங்க அரசி. அரசி என்னை விடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே இங்கே குமாரோட ஆளுங்க 2-3 பேர் வர அரசி தாங்க முடியாத கோவத்தில் அவங்க எல்லாரையும் வெளுத்து வாங்குறாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ எங்கே இருக்கேன்னு தெரியாது, கண்டிப்பாக நம்ம ஊரில் இல்லைன்னு மட்டும் தெரியும். இங்கே என்ன செய்ய அப்படின்னு யோசனை பண்ண ஃபோனை எடுத்து குமாரோட ஃபோனை எடுத்து யாருக்காவது ஃபோன் பண்ணணும்னு அரசி நினைக்கும் போது சதீஷ்க்கு குமார் ஃபோன் பண்ணியிருக்கிறத பார்க்குறாங்க. அந்த பக்கம் இருந்து குமார் யாரு அப்படின்னு கேட்க அரசி அழுதுகிட்டே சதீஷ் நீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் அரசி, நீ என்ன இந்த நம்பர்லேருந்து ஃபோன் பண்ணிகிட்ருக்க, இது யாருடைய ஃபோன் அப்படின்னு கேட்க உடனே அரசி ரொம்ப அழுகுறாங்க. சதீஷ் நீங்கள் தான் வந்து எனக்கு உதவி செய்யணும், என்னை மன்னிச்சிடுங்க, என்னை அந்த குமார் ஏமாற்றி எங்கேயோ ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாரு, நான் வேணும்னா எங்கே இருக்குன்றதை அனுப்பி வைக்கிறேன், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, இப்போ நான் கோவத்தில் அந்த குமாரை வெளுத்து வாங்கிட்டேன், மயங்கி இருக்கிறான் அந்த குமார், அதனால தான் ஃபோன் எடுத்து நான் பேசினேன் அப்படின்னு சொல்ல ரொம்பவே பதட்டமான சதீஷும், நீ எங்கே இருக்குன்றதை மட்டும் அனுப்பு, நான் உன்னை தேடி வரேன், நான் உன் மேலே நம்பிக்கை வச்சுருக்கேன், நீ எந்த தப்பும் செய்ய மாட்டேன்னு எனக்கு தெரியும் அரசி, என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு வீட்டில் எல்லாரும் சம்மந்தம் பேசினப்ப கூட நீ என்கிட்ட பேசாமல் இருந்த அதுக்கு காரணம் குமார விரும்பின விஷயம் எனக்கு தெரியாதுன்றதுனால. ஆனால் நீ உண்மையை சொன்னதுக்கு அப்புறமா தான் என்கிட்ட பேசவே ஆரம்பிச்ச. உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீ எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்ட. ஆனால் குமார் கல்யாணத்தை நிப்பாட்ட இப்படிலாம் செஞ்சிருப்பான்னு நான் நினைக்கவே இல்லை. சீக்கிரமாக உன் அண்ணனுங்க எல்லார்கிட்டையும் இதை சொல்லி நானே உன்னை வந்து கூப்பிட்டு வரேன், நீ கவலைப்படாமல் இரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சதீஷ் எப்படியாவது அரசியை காப்பாற்றி கூப்பிட்டு போயிடணும். பாவம் பாண்டியன் மாமா அரசி எங்கன்னு வீட்டில் எல்லாரும் தேடிட்டு இருப்பாங்க அப்படின்னு அரசி அனுப்புன அதே இடத்துக்கு அரசியை காப்பாற்ற கிளம்பி போறாரு சதீஷ். கொஞ்சம் கூட அரசி மேலே சந்தேகம் இல்லாமல் இங்கே அரசியை எப்படியாவது கூட்டிட்டு வந்தா போதும், அரசிக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கணும், வெளியில இதெல்லாம் தெரிஞ்சா தப்பால பேசுவாங்க, அரசி குடும்பத்தில் உள்ளவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்ற எண்ணத்துல அரசி இருக்கிற இடத்துக்கு இங்கே சதீஷும் கிளம்பி போறாரு. அரசி தனியாக நின்று அழுதுட்டு இருக்காங்க. அதுக்குள்ள மெதுவா குமார் கண் முழிக்க, மயங்கின குமார் கண் முழிச்சிட்டானே, இனி அவ்வளவுதான், என்னை சும்மா விடமாட்டான், நல்ல வேலை நம்ம சதீஷ்க்கு ஃபோன் பண்ணி இருக்கிற இடத்தையாவது சொல்லிட்டோம் அப்படின்னு அங்கேருந்து வெளியில வர முயற்சி செய்கிறாங்க அரசி. ஆனால் இங்கே குமாரோட ஆளுங்க அங்கே வந்து அரசியை மறுபடியும் அதே இடத்துல உட்கார வச்சு வெளுத்து வாங்குறாங்க. உடனே அரசி குமார்கிட்ட சொல்கிறாங்க, நீ மயங்கிட்ட எப்படியாவது இங்கேருந்து கிளம்பிடலான்னு பார்த்தேன், ஆனால் நீ என்னடானா கண் முழிச்சிட்ட அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. ஆமாம், நீ இந்த இடத்துல இருந்து போக முடியாது, 2-3 ஆளை நீ வெளுத்து வாங்கிட்டேன்னா இந்த இடத்துல எல்லா இடத்துலையும் ஏன் ஆளுங்க தான் இருக்காங்க, நீ வெளியில் போகணும்னு நினச்சாலே அவங்க உன்னை சும்மா விட மாட்டாங்க. உனக்கு நாளைக்கு கல்யாணம் நடக்க போகுது அப்படின்ற ஆசையில் இங்கேருந்து கிளம்பி போகணும்னு நினைக்கிறல்ல, உனக்கு இனி கல்யாணமே நடக்காது. நீ அப்படியே இங்கேருந்து போனாலும் எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு தான் நிற்கணும், அந்த மாதிரி தான் நான் செஞ்சு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்ல அங்கே சதீஷ் வராரு. சதீஷ் வந்த உடனே அரசி நீங்கள் வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்க உடனே குமார், இவன் எப்படி இங்கே வந்தான் அரசி அப்படின்னு சொல்ல, நான் தான் வர சொன்னேன், எவ்வளோ நாளைக்கு தான் நீ சொல்கிறதெல்லாம் கேட்டு நான் ஏமாந்துட்டு இருக்கிறது, நீ மயங்கின நேரம் எங்கே போகிறது என்ன செய்யன்னு தெரியல, உன் ஃபோனில் இருந்து இந்த சதீஷ்க்கு கால் பண்ணி வர வச்சதே நான் தான், இப்போ உன்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்க அங்கே வந்த சதீஷும் ரொம்ப கோவத்தில் அரசியை காப்பாற்ற அங்கே இருந்த குமாரையும் அவரோட ஆளுங்களையும் சதீஷ் கோவத்தில் வெளுத்து வாங்குறாரு. அரசியும் அழுதுகிட்டே குமார்கிட்ட நன்றி சொல்கிறாங்க. என்னை மன்னிச்சிருங்க, எவ்வளவோ பிரச்சனை இருந்தது, அது எல்லாத்தையும் நான் மறைச்சிட்டேன். இந்த குமார் பேசுனதெல்லாம் நம்பி நான் வந்தது தப்பு தான். அது மட்டும் இல்லை, எடுக்காத ஃபோட்டோவை எடுத்ததா சொல்லி உங்களுக்கு அனுப்பிடுவேன்னு என்னை ஏமாற்ற நினச்சி என் வாழ்க்கையவே ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினச்ச இந்த குமாரை நம்பி நான் வந்து மாட்டிக்கிட்டேன். ஆனால் நீங்கள் எனக்காக வருவீங்க, இப்படி என்னை காப்பாற்றுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை சதீஷ். என்னை தப்பாக நினைப்பீங்க, என் குடும்பத்தை அவமானப்படுத்திடுவீங்கன்னு நினச்சி பயந்து போயிருந்தேன் அப்படின்னு சொல்ல, அது எப்படி நீ என்கிட்ட உண்மையாக தான் பேசியிருக்க, நடந்த எல்லா உண்மையும் என்கிட்ட சொல்லிட்ட, அப்புறம் நான் எதுக்கு உன்னை சந்தேகப்படணும்? நீ இங்கேயே அழுதுட்டு இருந்தா சரிப்பட்டு வராது. நான் உன்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், நீ கவலைப்படாத. யார் என்ன சொன்னாலும் நான் தான் உன்னை கல்யாணம் பண்ண போகிறேன், உன் மேலே எனக்கு அவ்வளோ நம்பிக்கை இருக்குது அப்படின்னு அரசிக்கிட்ட ரொம்ப பக்குவமாக ரொம்ப அக்கறையாக இங்கே சதீஷ் பேசி காப்பாற்றி கூட்டிகிட்டு போக சதீஷோட உண்மையான அன்பை புரிஞ்சுக்கிறாங்க அரசி. குமார் செஞ்ச ஒவ்வொரு விஷயத்துக்கும் தேடி வந்து சதீஷ் இங்கே அரசியை காப்பாற்றி குமாரை வெளுத்து வாங்கினதால குமாரால் எந்திரிக்கவே முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு அங்கேயே மயக்கத்தில் இருக்க இங்கே அரசியை கூட்டிகிட்டு வந்துடுறாரு சதீஷ். இன்னொரு பக்கம் அந்த சிசிடிவி மூலமாக அரசி ரொம்ப பயத்தோட மெதுவாக வீட்டை விட்டு போனதை பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே குமார் வந்தது, குமாரோட ஆளுங்க குமாருக்காக அரசியை காரில் கூட்டிகிட்டு போனதுன்னு எல்லாத்தையும் பார்த்து வீட்டில் உள்ளவங்க பேரதிர்ச்சியோடு இருக்காங்க. அப்போ அரசிக்கு பிரச்சனை குமாரால் தான் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் குமாருக்கு சப்போர்ட் பண்ண சுகன்யாவும் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு கதிரும் ராஜியும் கண்டுபிடிக்க சுகன்யா திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறாங்க. இங்கே வந்து உண்மை எல்லாத்தையுமே ராஜி சொல்கிறாங்க. சிசிடிவியில் ரொம்ப தெளிவாக இருக்குது. அரசி பயத்தோட அந்த குமார் கூட தான் கிளம்பி போயிருக்கா. குமார் தான் ஏமாற்றி அரசியை கூட்டிகிட்டு போயிருக்கான். இப்போ என்ன செய்ய, சொந்தக்காரங்கெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாருக்கும் இதெல்லாம் தெரிஞ்சா அவ்வளவுதான் அப்படின்னு இங்கே பாண்டியன் என்ன செய்யனே தெரியாமல் பேரதிர்ச்சியோடு இருக்க இங்கே கோமதி அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே இங்கே ராஜி சொல்கிறாங்க, எதுக்கு நம்ம பயப்படணும்? நம்ம வீட்டில் உள்ள இங்கே அரசி ரொம்ப பெரிய தைரியசாலி, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக சமாளிப்பா. அது மட்டும் இல்லை, நம்ம போலீஸ் மூலமாக தான் நம்ம வந்து இந்த குமாருக்கு சரியான பாடம் புகட்டணும். எப்படியாவது குமாரையும் அரசியவும் கண்டுபிடிக்கணும். குமாரை சும்மா விடக்கூடாது. குமாரிய அண்ணன் தான், ஆனாலும் அவன் செஞ்சதை என்னால் என்றைக்கும் ஏற்றுக்க முடியாது. அரசியோட வாழ்க்கைக்கும் அரசிக்கும் ஏதாவது குமாரால் பெரிய பிரச்சனை வந்தது, நானே அந்த குமாரை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கோவமாக பேசிட்டு அங்கே எப்படியாவது அரசியை கண்டுபிடிக்கிறதுக்காக போலீஸோட உதவியை கேட்கணும் அப்படின்னு ஆதாரத்தையும் எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பும்போது அரசியை கூட்டிட்டு சதீஷ் வரதை பார்த்த உடனே கோமதி வீட்டில் உள்ளவங்கன்னு பாண்டியன் எல்லாருமே பேரதிர்ச்சியோட பார்க்குறாங்க. என்னது இது, சதீஷ் கூட நம்ம மாப்பிள்ளை கூடல அரசி வந்துட்டுருக்கா, அப்போ நடந்த எல்லாமே நம்ம வீட்டு மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சிருக்குமா? கண்டிப்பாக இந்த கல்யாணம் இனி நடக்க போகிறதே இல்லை அப்படின்னு கண் கலங்கி போய் நிற்கிறாரு பாண்டியன். நம்ம மாப்பிள்ளை அரசியை கூட்டிகிட்டு வராரு, அப்போ பெரிய பிரச்சனை நடந்திருக்கும் போல, இனி என்னென்ன நடக்க போதோ அப்படின்னு கோமதி அழுதுகிட்டே நிற்க அங்கே வந்த அரசி அழுதுகிட்டே கோமதி கிட்ட வந்து, அம்மா நான் எந்த தப்பும் செய்யலை, நீங்கள் அழாதீங்கம்மா, என்னை நம்புங்கம்மா, என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி நடந்த ஒவ்வொன்றையும் சொல்ல ஆரம்பிக்க வீட்டில் உள்ள எல்லாரும் அதை கேட்டு பேரதிர்ச்சியோடு பார்க்குறாங்க. உடனே இங்கே ராஜி சொல்கிறாங்க, எப்படி தான் சதீஷை பார்த்த, சதீஷ் எப்படி உன்னை காப்பாத்தினாரு அப்படின்னு கேட்க, நான் எங்கேருந்து எப்படி தப்பிக்கன்னு தெரியாமல் இருந்தேன். என்னை ஏமாற்றி அங்கேருந்து கூட்டிகிட்டு போன அந்த குமார் கொஞ்சம் அசந்தாப்புல என்கிட்ட பேசிகிட்டு இருந்தப்ப நான் வந்து அங்கே குமாரை வெளுத்து வாங்கிட்டேன். ஏற்கனவே என்னை பற்றின உண்மையவும் அந்த ஃபோட்டோவையும் சதீஷ்க்கு அனுப்பிடுவேன்னு சொல்லி சொல்லி என்னை வந்து ஏமாற்றி அங்கே இருக்க தங்க வச்சுருந்தான். அந்த சமயம்தான் இங்கே சதீஷ்க்கு ஃபோன் பண்ணப்ப அந்த குமார் மயங்கியிருந்தான். நானும் சதீஷ்க்கு உடனே ஃபோனில் பேசி அங்கே வர வச்சிட்டேன். எனக்கு என்ன செய்யனே தெரியல அண்ணி. நான் செஞ்ச ஒரே தப்பு அந்த குமாரை நம்பி அவனை விரும்பினது தான். ஆனால் இப்போ குமார் எப்படிப்பட்டவனை தெரிஞ்சுட்டு நான் அவன் வேண்டான்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறமா அவன் என்னை விரும்பலை, அவன் என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படலை, என்னை நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு திட்டம் போட்டதை செஞ்சு காமிக்கணும்னு நினச்சிருக்கான். அவங்க அப்பா குமாரை வாய்க்கு வந்தபடி பேசியிருக்காரு. அந்த கதிர் ராஜியை எப்படி வந்து கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்து நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தினா உன்னால் ஒன்றும் செய்ய முடியாதுல்ல அப்படின்னு கேள்வி கேட்டு அவமானப்படுத்தினதுக்கு சரியான பதில் கொடுக்க என்ன கூப்பிட்டு வந்து இப்படி எல்லாரையும் அவமானப்படுத்தணும்னு நினச்சிட்டான் நீ. ஆனால் சரியான நேரத்தில் சதீஷ் வந்தார், என்னை காப்பாற்றினாரு, நம்பிக்கையாக என்கிட்ட பேசினாரு. இப்படிலாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சதீஷ்க்கு தான் நான் முதல்ல நன்றி சொல்லணும் அப்படின்னு அழுகிறாங்க. உடனே பாண்டியனும், மாப்பிள்ள என்ன சொல்கிறதுனே தெரியல, நானே இந்த உண்மையை சொல்லியிருக்கணும். ஏற்கனவே என் பொண்ணு அரசி குமார விரும்பின விஷயம் தெரிஞ்சா இந்த கல்யாணம் நடக்காது, என் அக்காவும் இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்ல மாட்டாங்கன்னு தான் நான் அமைதியாகவே இருந்துட்டேன். ஆனாலும் உங்களுக்கு உண்மையெல்லாம் தெரிஞ்சிருக்கு. ஆனாலும் அரசியை காப்பாற்றி நீங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க. உங்களை மாதிரி நல்ல மனசு வேற யாருக்கும் வராது. ரொம்ப நன்றி மாப்பிள்ள அப்படின்னு சொல்ல வந்தவங்க எல்லாரும் சொல்கிறாங்க. அப்போ மாப்பிள்ளைக்கு இந்த கல்யாணத்தில் பிரச்சனை இல்லை போல, அரசியை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் சொல்லிட்டார் போல, இவ்வளோ நடந்திருக்கு, அதுவும் குமாரை வேற இந்த அரசி விரும்பியிருக்கா, அப்புறமும் எப்படி மாப்பிள்ளை மனசு மாறாமல் இருக்காரு அப்படின்னு பேசும்போது இங்கே சதீஷ் சொல்கிறாரு, நான் எதுக்கு மனசு மாறணும், அரசி மேலே எந்த தப்பும் இல்லை, அந்த குமார் தான் அரசியை ஏமாத்திருக்கான். ஏதோ தெரியாம குமார் ரொம்ப நல்லவன்னு நம்பி ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர போதுன்ற ஆசையில் அவன் பேச்சை கேட்டு இப்படி தெரியாமல் விரும்பிட்டா. அதுக்கு அரசி மேலே தான் எல்லா தப்பும் இருக்குன்னு எப்படி நம்ம அரசியை எப்படி பேச முடியும்? நான் கண்டிப்பாக அரசியை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். ஏன்னா அரசியோட அம்மா அப்பா கூட இந்த உண்மையை என்கிட்ட மறைக்கணும்னு தான் நினச்சாங்க. ஆனால் உண்மையை சொன்னதுக்கு அப்புறமா தான் இந்த கல்யாணமே நடக்கணும்னு அரசி நினச்சா. அரசியோட நல்ல மனசை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அரசி மேலே தப்பு இல்லைன்னு எனக்கு தெரிய வந்துருச்சு. நான் யார் சொல்லியும் அரசியை சந்தேகப்படவும் மாட்டேன், இந்த கல்யாணத்தை நிப்பாட்டவும் மாட்டேன். என்னால் அரசியை நல்லபடியாக இங்கே கூப்பிட்டு வர முடிஞ்சுதேன்னு எனக்கு சந்தோஷம்தான். மற்றபடி இதை நான் என் அம்மா அப்பான்னு யார்கிட்டையும் சொல்லி கல்யாணத்தெல்லாம் நிப்பாட்ட மாட்டேன். நீங்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம். அரசி, இப்பயாவது என்னை புரிஞ்சுக்கிட்டல்ல, விரும்பி தானே என்னை கல்யாணம் பண்ணுற அப்படின்னு கேட்க அரசியும் சிரிச்சுக்கிட்டே சம்மதம் சொல்கிறாங்க. நீங்கள் எனக்கு கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். உங்களை நான் என்னவோ நினச்சேன், ஆனால் என்னை பற்றின உண்மை தெரிஞ்சிருந்தும் எனக்காக மற்றவங்க கிட்ட சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்கல்ல, உங்களை எப்படி நான் வேண்டான்னு சொல்லுவேன்? நீங்கள் எனக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கீங்க தெரியுமா? என் அப்பா அம்மா யார் முன்னாடி அவமானப்படக்கூடாதுன்னு கல்யாணத்துக்கு முன்னாடியே சப்போர்ட் பண்ணி பேசி என்னை இங்கே கூப்பிட்டு வந்திருக்கீங்க. அதெல்லாம் நினச்சி பார்த்து நான் எப்பயுமே உங்கள் பேச்சை கேட்டு நல்லபடியாக இருப்பேங்க. நீங்கள் என் மேலே சந்தேகப்பட மாட்டீங்கன்னு தெரியும். நீங்கள் செஞ்ச எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே பேசுகிறாங்க இங்கே வந்து அரசி. அரசி மறுபடியும் திரும்பி வந்துட்டா. குமார் வேற இப்போ எந்த நிலைமையில இருக்கான்னு தெரியல. வீட்டில் எல்லாருக்கும் குமாரை பற்றி தெரிஞ்சிருச்சு. கண்டிப்பாக பெரிய பிரச்சனை வரப்போகுது. இதில் நான் தான் காரணம்னு அரசி சொல்லிட்டா அவ்வளவுதான் அப்படின்னு பதட்டமாக பயந்து போய் ஓரமாக நிற்கிறாங்க இங்கே சுகன்யா. சுகன்யாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே அரசி பேசுகிறாங்க. என்னத்த அமைதியாக நிற்கிறீங்க? உங்களுக்கும் இந்த பிரச்சனைக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி நிற்கிறீங்க. நானேவா வீட்டை விட்டு போனேன்? குமார்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு வந்துரு, குமாரால் இந்த கல்யாணத்துக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு தனியாக என்னை வீட்டை விட்டு அனுப்புனதே நீங்கள் தானே. இந்த விஷயத்த வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லிடலான்னு சொன்னேன். நீங்கள் அதெல்லாம் வேண்டான்னு சொல்லி அனுப்பிட்டு இப்போ ஒன்றும் தெரியாத மாதிரி நிற்கிறீங்களா? நானும் குமாரும் எங்கே இருந்தோன்னு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஆனால் வீட்டில் யார்கிட்டையும் சொல்லாமல் அமைதியாக தானே இருந்தீங்க. பிரச்சனைக்கெல்லாம் காரணமே இந்த சுகன்யா அத்தை தான் அப்படின்னு எல்லார் முன்னாடியும் சொல்ல பாண்டியன் கோவமாக சுகன்யாவை பார்த்து முறைக்கிறாங்க. உடனே பழனிக்கு உண்மை தெரிய வருது. இங்கே கோமதி அவ்வளோ கோவமாக சுகன்யாவை பார்க்குறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, எனக்கு அப்போவே தெரியும் சுகன்யா மேலே தான் சந்தேகமாக இருந்தது. இந்த சுகன்யா சித்திலாம் திருந்த மாட்டாங்க. அரசிக்கும் குமாருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்னு நினைக்கிறது தான் சுகன்யாவோட திட்டமாகவே இருந்தது. அவங்களால தான் அரசி வெளியில் போயிருப்பான்னு நினச்சேன். அந்த சிசிடிவிலையும் அப்படி தானே இருந்தது ராஜி. இதெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா சுகன்யாவை வெளுத்து வாங்கியிருக்கலாம், உண்மையை தெரிஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்ல கோமதி சொல்கிறாங்க, என் வீட்லேயே இருந்துக்கிட்டு எங்கள் சாப்பாடையே சாப்பிட்டுக்கிட்டு இப்படி என் குடும்பத்துக்கே அவமானம் வரணும்னு நினச்சிட்டல, நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு பழனிக்கு வேற எங்கள் அண்ணன் ஒன்றை கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. என் குடும்பத்தை தலகுனிய வைக்கணும்னு நினச்ச நீ எதுக்கு இங்கே இருக்க? உன்னால குமாருக்கு வேணா நல்லது நடக்கலாம், என் வீட்டில் உள்ளவங்களுக்கு என்னைக்கும் நல்லதே நடக்காதுன்னு இதுலயே புரிஞ்சுக்கிட்டேன். கல்யாணம் வரைக்கும் வந்து அரசியை தைரியமாக வெளியில் அனுப்பியிருக்கேன்னா நீ எல்லாம் நல்ல விலை இல்லை. உன்னை பற்றி இப்போதானே புரிய வருது. நீ ரொம்ப நல்லவன்னு நீ சொல்கிற எல்லாத்தையும் நம்பி உன்னை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினேன். மீனாவை கூட உனக்காக திட்டினேன், அவமானப்படுத்தினேன். அப்பெல்லாம் அதை பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பல்ல. என் பொண்ணு வாழ்க்கையிலேயே பிரச்சனை செஞ்சு அந்த குமாருக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிற நீ எல்லாம் இந்த வீட்டில் இருக்கவும் கூடாது, உன்னெல்லாம் நான் சும்மா விடவும் மாட்டேன் அப்படின்னு எல்லார் முன்னாடியும் கோமதி கோவத்தில் சுகன்யாவை வெளுத்து வாங்குறாங்க. என் பொண்ணு அரசிக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். நல்ல வேலை மாப்பிள்ளை ரொம்ப நல்லவராக இருக்க, அரசியை காப்பாற்றி கூப்பிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் வராது, அரசி தான் என் மனைவின்னு சொல்லி ரொம்ப நியாயமாக பேசி எங்களை விட்டு கொடுக்காம தன்னுடைய முடிவில் ரொம்ப உறுதியாக இருக்கிறதுனால எங்கள் பக்கமும் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கோம். ஆனால் நீ செஞ்ச எதையும் என்னால் மன்னிக்க முடியாது. அப்போ என் தம்பி உன்னால் ஒவ்வொரு நாளும் அனுபவிச்சுட்டு தான் இருக்கானா? அவன் சந்தோஷமா இல்லையா? உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணால் எப்படி நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க முடியும்? உனக்கு பணம் முக்கியம், உன் அக்கா பையனோட வாழ்க்கை முக்கியம்னா முத்துவேல் வீட்டில் இருந்திருக்கணும். இங்கே நீ வந்திருக்க கூடாது. இப்பையும் இந்த கல்யாணம் முடிகிற வரைக்கும் இந்த பக்கமே வராத. அது மட்டும் இல்லை, குமாரையும் நாங்கள் கண்டிப்பாக போலீஸில் மாட்டி விட தான் போகிறோம். அவனுக்கு துணையாக இருந்த உன் நிலமை என்ன ஆக போகுதுன்னு பாரு அப்படின்னு வெளுத்து வாங்கும்போது தலை குனிஞ்சி அவமானப்பட்டு சுகன்யா அழுதுகிட்டே நிற்கிறாங்க. மறுபடியும் குமாராலையும் சுகன்யாவாலையும் கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. மாப்பிள்ளையால் அரசி இப்போ சந்தோஷமாக இருக்கா அப்படின்னு நினச்சிட்டு கல்யாணத்தை நல்லபடியாக நடத்த எல்லா ஏற்பாடையும் ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக செய்ய ஆரம்பிக்கிறாரு பாண்டியன். அரசி இங்கே சதீஷோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு நன்றி சொல்கிறது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டேயும் மன்னிப்பு கேட்குறாங்க. குமாரை பற்றின உண்மையை நான் முன்னாடியே சொல்லியிருக்கணும். நடந்த பிரச்சனைக்கெல்லாம் நானும் தான் காரணம். சுகன்யா அத்தையை மறுபடியும் நம்பியிருக்கவே கூடாது அப்படின்னு திரும்பி வந்த அரசி நல்லா புரிஞ்சுக்கிட்டு வீட்டில் உள்ள எல்லார்கிட்டேயும் மன்னிப்பு கேட்குறாங்க. இங்கே அரசிக்கும் சதீஷ்க்கும் நல்லபடியாக பாண்டியன் கோமதி முன்னாடி கல்யாணமும் நடக்குது.